Hi friends, welcome to Vijirajeshvlog. பூண்டு குழம்பு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பிடிக்கலன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு கை பிடி அளவுக்கு பூண்டு தோல் உரித்து சேர்த்துருக்குங்க. பூண்டு கொஞ்சம் கலர் மாறினதும் வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் ஃப்ரை ஆனால் தான் குழம்பு நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலராகவும் வருங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் புளி கரைச்சலாக சேர்த்துருக்கேன். இப்போ நான் 2 ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அந்தளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி போட்டு செஞ்சுக்கோங்க. இது குழம்பு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும். பூண்டு குழம்பு திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு தாங்க ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும் குழம்பு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு குழம்பு. இப்போ நம்ம சுட சுட சாதத்தோடு இதை பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பாயில் பண்ண எக்கு, அப்பளங்க, இல்லை வெண்டைக்காய் பொரியல் அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.